இறைவனே இடைமறித்து தன்னை பற்றி பாட விழைத்த அற்புத திருத்தலமான திரு இடைச்சுரம் கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களில் இது 27வது திருத்தலம். யாரை இடமறிச்சு இறைவன் அழைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தரை தான். திருஞான சம்பந்தர் அவருடைய பாடல் பதிகத்தில் முதல் பாடலில் இந்த ஊரின் அழகை வர்ணித்து சொல்லியிருக்காரு. மரங்கள் வளர்ந்து விரிந்த பொழில்களில், அதாவது பொழில் என்றால் காடுகளில் இளமயில்கள் ஆடுவதும், வெண்மையான நிறத்துடன் அருவிகள் திண்ணென்று ஒளி குறிப்போடு வீழ்வதும், எரி போன்று ஒளிரும் ஓரினமான மணிகள் காடுகளில் அழகுற விளங்குவதுமாய் மலைச்சாரலை உடைய திரு இடைச்சுரத்தில் அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி இப்பொழுதும் ரொம்ப பச்சை பசேல் என்று அதே கோவிலில் 1500 ஆண்டுகளுக்கு பிறகும் காடுகள், மலைகள், வற்றாத நீர்நிலைகளோட காட்சி அளிக்குது. இந்த பகுதி முழுவதும் வில்வ மர காடாக மேய்ச்சலுக்கு உகந்ததாக இருந்திருக்கு. இடையன் ஒருவன் பசுக்கள் நிறைய வைத்திருக்காரு. அதில் ஒரு பசு மட்டும் பாலை சுரக்கவே இல்லை. எனவே இடையன் அந்த பசுவை மட்டும் கண்காணிக்கிறான். இந்த பசு காட்டில் இருக்கிற புதருக்கு நடுவில் சென்று தினமும் பாலை சொறிவதை பார்த்தான். இதே போல சொறிவதை பார்த்த அவன் அந்த புதரை நீக்கிட்டு பார்க்குறான். அப்போ பார்க்கும் பொழுது ஒரு சுயம்புவான மரகத லிங்கம் இருக்குது. அந்த மரகத லிங்கத்து மேலே தான் இந்த பசுவானது தினமும் பால் சொரியுது. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அந்த பொதுமக்கள் அந்த புதரை நீக்கி அங்கேயே ஒரு கோவிலை கட்டி வழிபாடு செய்கிறாங்க. அம்பிகையே கோவாக மாறி வழிபட்டதனால் அவருடைய திருநாமத்தை கோவர்த்தனாம்பிகை என்று அழைக்கிறாங்க. திருஞான சம்பந்தர் கடைசி பாடலில் இந்த பதிகத்தை பாராயணம் செய்தால் இறைவனை வழிபடுவதினால் நோய் பிணி இன்றி வாழலாம்னு சொல்லியிருக்காரு. அதனால் நோய் பிணியோடு இருக்கிறவங்க இந்த திருத்தலத்தில் வந்து தரிசிப்பதினாலும் இந்த திருத்தலத்தில் வழங்கப்படுகின்ற, அதாவது சிவபெருமானின் மீது அபிஷேகம் செய்யப்படுகின்ற அந்த தேனை பிரசாதமாக சாப்பிடும் பொழுது சகல நோய்களும் தீர்வதாக சொல்லப்படுது. இத்தகைய சிறப்புமிக்க மரகத லிங்கத்தை நீங்கள் இப்பொழுது தரிசிக்க போகிறீர்கள். இந்த லிங்கத்தின் மீது ஒளியானது படும் பொழுது அதன் நிறம் மாறுவதை பார்க்கலாம்.
சரி, இத்தகைய சிறப்புமிக்க திருத்தலத்தை திருஞான சம்பந்தர் எப்படி கண்டறிந்தார்னு தெரியணும்ல. திருஞான சம்பந்தர் தன சிவஸ்தல யாத்திரைகளின் பொழுது நீண்ட தூரம் வந்ததாலும் வெயிலில் வந்ததாலும் மிகவும் களைப்படைகிறாரு. அந்த களைப்பை பார்த்த ஒரு இடையன் தன்னிடம் இருக்கிற தயிரை பருக கொடுக்குறான். தயிரை பருகி களைப்பு நீங்கிய சம்பந்தரை பார்த்து, நீங்கள் யார் அப்படின்னு அந்த இடையன் வினவுறான். அதற்கு நான் ஒரு சிவன் தொண்டன், ஒவ்வொரு சிவன் ஆலயங்களுக்கெல்லாம் சென்று சிவபெருமானை பற்றி பாடல்களை பாடிட்டு வரேன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட இடையன் அருகில் உள்ள ஒரு வனத்தில் சிவன் இருப்பதையும் அவரை வந்து பார்த்து நீங்கள் அந்த சிவனையும் பற்றி பாட வேண்டும்னு கேட்குறாரு. பசி ஆறியதின் காரணமாக அவனுடைய அன்பு கட்டளையை மறுக்க முடியாமல் அவனை பின்தொடர்ந்து போகிறாரு திருஞான சம்பந்தர். உடனே அந்த இடையன் கோயிலுக்கு அருகே உள்ள குளக்கரையில் போய் நின்று புன்னகைச்சிட்டு மறைஞ்சு போகிறாரு. திகைத்த சம்பந்தர் சிவனை வேண்டி சிவன் பாடலை பாடி அங்கே நிற்கும் பொழுது அங்கே சிவபெருமானே எழுந்தருளி காட்சியளிக்கிறாரு. காட்சியளித்து இடையன் வடிவில் வந்தது நான் தான்னு சொல்கிறாரு. இடையனாக வந்து இடையிலேயே விட்டு சென்றதனால் இறைவனை இடைச்சுரநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. குளக்கரையில் காட்சி கொடுத்ததுனால அந்த குளத்தை காட்சி குளம்னு அழைக்கிறாங்க. திருஞான சம்பந்தர் இறைவனினுடைய அந்த மரகத மேனி வண்ணத்தை கண்டு ஆச்சரியப்படுத்தினால தனது பதிகத்தினுடைய ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் இடைச்சுர மேவிய இவர்வனம் என்னே அப்படின்னு வியந்து பாடியிருக்காரு. இந்த திருத்தலத்துக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, ஞானபுரீஸ்வரர் அப்படின்னு. ஏன்னா வந்து கோவால் அபிஷேகம் செய்யப்பட்டதினால் இந்த கோவிலில் உள்ள சிவபெருமானுக்கு ஞானபுரீஸ்வரர்னு இன்னொரு பெயரும் இருக்குது. பொதுவாக அம்பாள் தன் பாதங்களை நேராக ஒன்றோடு ஒன்று வைத்து தான் காட்சியிருப்பாள். ஆனால் இந்த தலத்தில் அம்பாலோ தன் இடது காலை சற்று முன்வைத்து வலது காலை பின்னே வைத்தபடி காட்சி தருகிறாள். இந்த அமைப்பு வித்தியாசமானது. சிவன் இடையன் வடிவில் திருஞான சம்பந்தரின் களைப்பை போக்க கிளம்பிய போது அம்பாளும் அவருடன் கிளம்பினாள். அம்பாளை தன்னுடன் அழைத்து செல்ல மறுத்தார். சினத்தோடு காரணம் கேட்டாள். திருஞான சம்பந்தர், நீ கொடுத்த ஞானப்பாலை குடித்தவன், தாயை தெரியாத குழந்தை உலகத்தில் இருக்கவே முடியாது.
எந்த குழந்தையும் தன் தாயை எளிதில் அடையாளம் கண்டு கொள்ளும். நீ வந்தால் சம்பந்தன் எளிதில் நம்மை தெரிந்து கொண்டு விடுவான். அதனால் நீ இங்கே இரு என்று சொல்லிவிட்டு சென்றாராம். இதனால்தான் அம்பாள் தன் காலை முன்வைத்து கிளம்பிய கோலத்திலேயே இருக்கிறாள் என்கின்றனர். காலில் ஊனம் உள்ளவர்கள் இவளிடம் வேண்டிக் கொண்டால் மனதில் அமைதி உண்டாகும். இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சத்தை பார்த்துருப்பீங்க. 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான ஒரு பழமையான ஒரு கோவில். அது மட்டும் இல்லாமல் மரகத லிங்கமாக தமிழ்நாட்டில் 7 சிவன் தலங்கள் தான் இருக்குது. அந்த 7 தலங்களில் இந்த ஒரு தலமும் ஒன்று. இந்த தலத்தை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பழமையான கோவில்களை பற்றிய வரலாற்றை நீங்கள் இப்பொழுது தான் கேள்விப்படுறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.
சிவா.